மகாநதி அடுத்த ப்ரோமோவில் வந்து காவேரிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்போது கங்கா வந்து காய்ச்சல் இருக்கான்னு பார்க்குறதுக்காக காவேரியை தொட்டு பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க அத்தை திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, வயிற்றுல குழந்தை வச்சுட்டு இப்படி அவள் காய்ச்சல் வந்து உனக்கு வர்றதுக்கா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்புகிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, சரி வேண்டாம், நான் வந்து தனியாக ரூமில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக படுத்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய், நான் உனக்கு உடம்பு சரியிற வரைக்கும் ஆகிற வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்துடுறாங்க. வந்து காவேரி கூட ரூமில் வந்து படுத்துருக்காங்க. காலையில் வந்துட்டு காவேரி அம்மா வந்து கதவை தட்டுறாங்க. தட்டும்போது தெரியாமல் விஜய் போய் திறக்க போகிறாங்க. அந்த டைமில் காவேரியோட அம்மா திரும்பி இருக்காங்க. அதனால் வந்து விஜய் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து தப்பிச்சு வந்து ஒரு அந்த கதவுக்கு பின்னாடி வந்து ஒளிச்சுங்கிறாங்க. காவேரி இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகி அப்படியே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. காவேரி அம்மா உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா காவேரி கிட்ட, என்னடி என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இப்படி முழிச்சிட்டு நிற்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி சொல்லாங்க, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் காவேரி அம்மாவுக்கு டவுட்டாக தான் இருக்குது. பின்னாடி கதவுக்கு பின்னாடி இருந்துட்டு விஜய் கை காட்டிகிட்டு இருக்காரு, ஐயோ என்னை காப்பாற்று எப்படியாவது, நான் இன்னைக்கு செத்தேன் அப்படிங்கிற மாதிரி. காவேரியும் ரொம்பவே பயப்பட்டுட்டு இருக்காங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு. இதோட வந்து இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.